ராசி லக்னம். மகர ராசி மகர லக்னம். இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான். ஓகேவா? சனி நினைத்தால் மட்டுமே நம்ம கோடீஸ்வரனாக முடியும். இப்ப கோடீஸ்வரன் எப்படி ஆகும்? சம்பாதிக்கணும், நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். அதனாலதான் ஒரு 10ஆம் அதிபதியா கொண்டு வந்து போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? நம்ம வந்து சித்தர்களும் நம்ம ஞானிகளும் வந்து இந்த ஜோதிடத்தை அழகா வகுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆகணும்னா நம்மளுக்கு வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சுதான் சம்பாதிக்கணும். அப்ப சம்பாதிக்கக்கூடிய திறனை யார் உங்களுக்கு கையில வச்சிருக்காங்கன்னா சனி பகவான். ஏன் சனி பகவானை வந்து லாபத்துக்கும் வச்சிருக்காங்க வேலைக்கும் வச்சிருக்காங்க அப்படின்னா, நியாயமா நடக்கணும். ஒரு வேலைக்காரங்க கிட்ட நியாயமா நடக்கணும், ஒரு முதலாளிக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும், திருட்டு இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது. அப்ப இத்தனைக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அங்க எந்த ஒரு தவறுமே அவர் வந்து செய்ய மாட்டாரு. அப்படிங்கிறதுக்காக தான் 10ல தொழில நியாயமா இருந்தால் நல்ல விதமான லாபம் கிடைக்கும் தான் 11க்கும் அவரே வச்சிருக்காங்க. அடுத்தது, நீங்க யாராவது போய் சொல்லி ஏமாத்தி சம்பாதிக்கிறீங்கன்னா அது ஒரு பெருசா உங்களுக்கு நிலைக்காது. அதனாலதான் அந்த இடத்துல சனி பகவான் வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? நீங்க ரொம்ப நியாயமா இருந்தா நீங்க முதலாளி ஆகலாம். அதே நீங்க ஒரு மாதிரி கீழே இருந்ததுன்னா நீங்க தொழிலாளியாவே ஆவீங்க. அதனாலதான் சனி பகவான் வேலைக்காரர் அந்த இடத்த அவர் அங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்போ ரொம்ப நல்லா வேலை செய்யறீங்க, ரொம்ப நல்லா நியாயமா இருக்கீங்கன்னா சூரியன் நல்ல இடத்துல இருப்பாரு. புரியுதுங்களா? சனி பகவான் வந்து ரொம்ப நல்லா அமைப்புல கொண்டு போகும். அதே நியாயம் இல்லாத போது சனி பகவான் நீசமாவாரு, சூரியனையும் நீசமாக்கிடுவாரு. அப்போ இந்த கிரகத்துக்கு அதிபதி. அப்ப நீங்க யாரு மகரத்துல இருந்தாலும் நல்ல ஒரு தர்மம் செய்யுங்க. தர்மம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். தர்மம்னா உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யுங்க. உங்களோட முடிஞ்ச விஷயத்த நீங்க செஞ்சா போதும். நம்ம கிட்ட 10 ரூபாய் இருக்குன்னா 5 ரூபாய்க்கு செய்ய வேண்டாம், 1 ரூபாய்க்கு செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய கர்மாவை தீர்த்துக்கலாம். சரி, இந்த மகர ராசிக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. மற்ற ராசிக்காரர்கள் அடுத்த தலைமுறை, அடுத்த ஜென்மம் அப்படின்லாம் சொல்லிட்டு போவாங்க. ஆனா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் மட்டும்தான் இந்த காலகட்டத்திலேயே நீ எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு அவர் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டத்திலேயே நீங்க தீர்த்தரலாம் அந்த கர்மாவை. நான் இப்போ வாழ்ற காலத்திலேயே நான் தீர்த்தரலாம் அப்படின்னா அது மகரம் மட்டும்தான். மகரமும் கும்பம் மட்டும்தான். அப்போ இருக்கிற காலத்துல ஒரு கர்மாவை தீர்த்து நம்ம வாழ்க்கையில ஒரு மோட்சம் அடையக்கூடிய காலம் சூப்பரா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அற்புதமா இருக்கும் இல்லையா? அப்ப இந்த மகர ராசி லக்னத்துல பிறக்கிறவங்க அது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி நல்ல விஷயங்களை மட்டும் செய்யுங்க. ஓகேவா?
மேடம் மகரமா?
அவங்க மகரம்
மகரம் வந்துருச்சா? ஒரே நிமிஷம்.
கட் பண்ணிக்கிறேன்.
நான் பேசுறேன். சரி,
மகர ராசி.
மகர ராசி மகர லக்னம். இந்த மகர ராசி மகர லக்னத்துல ஒருத்தர் பிறக்குறீங்க அப்படின்னா அவங்க அதிர்ஷ்டசாலி. நம்ம வந்து பலசாலி, அடுத்தது வந்து ஒரு தைரியசாலி, இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொன்னோம். அப்போ அதிர்ஷ்டசாலி அப்படின்னு பாத்தீங்கன்னா மகரம். ஏன் அப்படின்னா மகரம் சனி பகவான். நம்ம நல்லா கோடீஸ்வரன் ஆகணும், நான் கோடி கோடியா சம்பாதிக்கணும், நல்லா ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், நான் முதலாளி ஆகணும் அப்படின்னா மகரமும் கும்பம் தான் உங்களுக்கு அதிபதி. ஏன் அப்படின்னா அந்த சனி பகவான் உங்களுக்கு ஆதிக்கம் பெற்று இருந்து நல்ல அமைப்புல இருந்தாதான் கோடீஸ்வரன் ஆக முடியும். அப்ப வேலை ஸ்தானத்தை 10ஆம் அதிபதியா கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. அப்ப வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல நியாயமா இருந்தீங்க அப்படின்னா 11 நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க ஏதாவது ஏமாத்தக்கூடியவங்களா இருந்துச்சுன்னா வேலை இல்லாம இருக்கும். இவ்வளவுதான், ரெண்டே விஷயத்துக்காக தான் அங்க தொழில் ஸ்தானத்துல கொடுத்துருக்கு. அடுத்தது கர்மா அப்படின்னு சொல்றோம். இந்த கர்மா அப்படின்னா இந்த எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்திலேயே நம்ம வாழ்ற காலகட்டத்திலேயே நம்ம கர்மாவை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே அமைப்பு மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இருக்கு. இந்த ஜென்மத்திலேயே நம்ம நம்ம கர்மாவையெல்லாம் தீர்த்துக்கலாம். எப்படின்னா தர்மத்தின் மூலியமாக, தான தர்மத்தின் மூலியமாக நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரே அமைப்பு சனி பகவான். அப்ப இந்த சனி பகவான் அங்க கும்பத்திலையும் மகரத்திலையும் எவ்வளவு அழகா வந்து சூப்பரா ஒரு வலிமை பெற்றிருக்காங்க. அப்ப சனி பகவானை ஏன் கொண்டு வந்து வச்சிருக்காங்க? ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரொம்ப கூலி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் முதலாளியாவே இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய சனி பகவானுடைய ஆதிக்கம் அவங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ இதே சனி பகவான் கடகத்துல இருந்து அது உங்க லக்னத்துக்கு 9ஆம் இடமா இருந்தால் கண்டிப்பா உங்க அப்பா நல்ல இடத்துல இருப்பார், உங்க அப்பா சித்தரா கூட இருப்பாரு, உங்க அப்பா நல்ல ஞானம் பெற்றிருப்பார். அவர் வாத்தியாரா இருக்கலாம், ஜோதிடத்துல இருக்கலாம், இல்ல பெரிய பிரமுகர், அவர் வழியில நீங்க வந்துருவீங்க. அது நல்ல ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சனி பகவான் நீசமாகறாரு ஒரு இடத்துல அப்படின்னா கௌரவத்தை குறைக்கிறாரு, உங்களை கூலி வேலை செய்யறதுக்கு அவர் ஏற்படுத்துறாரு. ஏன்னா அந்த இடத்துல நியாய தர்மம் அங்க இல்லை. அப்ப அதுல இருந்து வெளியில வரணும்னா நம்ம ஒரு 10 ரூபாய் சம்பாதிச்சாலும் 1 ரூபாய் செலவு செய்யணும் அப்படிங்கிறது அதோடைய கணக்கு. அதை இப்ப இருந்தே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகரத்துல இருக்கக்கூடியவங்க இப்ப இருந்தே நம்ம கர்மாக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்கலாம் அப்படின்னா எள்ளு உருண்டை, எள்ளு இருக்கு இல்லையா, அந்த ஸ்வீட்டை வந்து உங்க ஏழை எளியோருக்கு கொடுத்துட்டு வாங்க. நீங்க செய்த கர்மாவும் தீரும். தானம் தர்மம் செஞ்சுக்கிட்டே இருங்க, ஓகேவா? இப்ப தானம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யறது மூலியமா தர்மம் செய்யறது மூலியமா ரெண்டுமே உங்களுக்கு ஒரு ஆக்டிவேஷன்னா உங்க கர்மா கொஞ்சம் கொஞ்சமா கழிஞ்சிரும். ஓகே, சரி. இந்த மகர ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நரசிம்மர், பழனி முருகன்.
ஏன் இங்க நரசிம்மர் பழனி முருகன் வந்திருக்காரு? நரசிம்மர் வந்து 200% வலிமை. மத்த கிரகங்க மத்த கடவுளுக்கு வந்து 100னா மாறுபட்ட எந்த விஷயங்கள் இருக்கோ அதுக்கு 200%. அப்ப ஒரு உடல் வேற, உருவம் வேற. அந்த உடல் எங்க இருக்குங்க? அஞ்சாம் அதிபதி இருக்கு, ஒரே தைரியத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் இருக்கு. அப்போ இவரு நான் தூணுலையும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் ஒரு புராணங்கள் சொல்லி வந்தவர் இல்லையா? அப்ப இந்த நரசிம்ம அவதாரம் ஒரு சிறு பாலகனுக்காக அவர் வந்து தன் அவதாரத்தை பிரம்மாண்டமா காட்டினாரு. அப்போ யார் வழிபட்டாலுமே, அது சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாம் கிடையாது, இவரை வழிபடுற மூலியமா இந்த மகர ராசியோட கர்ம வினைகள் கண்டிப்பா தீர்ந்து போகும். அப்ப இவர் கோயிலுக்கு நீங்க போகும்போது துளசி வாங்கிட்டு போகணும். இவர் கோயிலுக்கு போகும்போது துளசி, ஏன்னா பெருமாள் என்னைக்கு என்ன இருந்தாலும் ஒரு பெருமாள். அங்க பழனி முருகனுக்கு போறீங்க, இப்ப நரசிம்மர் போறீங்க, அடுத்து பழனி. பழனி முருகன் ஆறுபடை வீட்டுல ஒரு முருகன். அந்த முருகனுக்கு ஒரு விசேஷம் வந்து அவ்வளோ தூரம் நீங்க படி ஏறி இல்ல மலை ஏறி போகும்போது அங்க இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் உங்களுக்கு குளுமை தவிர எதுவுமே இருக்காது. மற்ற மலையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கொஞ்சம் ஒரு கதகதப்பு இருக்கும். ஆனா எங்க குளுமை அவ்வளோ குளுமையான ஒரு விஷயம். அங்க போயிட்டு வந்தா உங்க எண்ணம் வந்து சூப்பரா இருக்கும். எண்ணங்கள்ல வந்து எந்த கெட்டதும் இருக்காது. தடங்கல்கள் நிவர்த்தி பண்ணும். சரிங்களா? சரி, நீங்க அடுத்ததான் உங்களுடைய கர்மாவை எப்படிலாம் நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னா, கம்பளி வாங்கி கொடுங்க. யாராவது ஏழை எளியவர்களுக்கு கம்பளி வாங்கி கொடுங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். சரி, உங்களுடைய முருக மந்திரம். ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. இந்த மந்திரத்தை 11, 27, 48 முறையில ஏதாவது ஒரு முறையில நீங்க சொல்லிட்டு வாங்க. இந்த மகர ராசிக்கு லக்னத்திற்கு இது வந்து நல்ல ஒரு விசேஷம். எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீந்துரும். அடுத்த சப்ஜெக்ட் போலாங்களா?
அடுத்து வந்து
கும்பம்.